Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கோலப்பொடியே இல்லாமல் கையே படாமல் அழகாக கலர் கோலம் போடுறது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். உடனே நீங்கள் வந்து பெயிண்ட் கோலம் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து பெயிண்ட்டும் கிடையாது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோலப்பொடியே இல்லாமல் கோலம் போடுறதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மாவு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு வச்சு தான் நம்ம வந்து கலர் கலராக வந்து கோலம் வந்து போட போகிறோம். பச்சரிசி மாவு பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். ஆனால் இந்த மாவு வச்சு தான் நம்ம வந்து கலர் கலராக வந்து கோலம் வந்து போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பச்சரிசி மாவில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. கரைச்சதுக்கடுத்து எப்படி இருக்கும்னா, இட்லி மாவு மாதிரியும் இல்லாமல் தோசை மாவு மாதிரியும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடையில வந்து இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாவு வந்து கரைச்சதுக்கடுத்து உங்கள் கையால் வந்து அப்படியே வந்து எடுத்து விடுங்க. எடுத்து விடும்போதே உங்களுக்கு வந்து தெரியும், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக வந்து இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 2 பவுலில் வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கலர் வந்து சேர்க்க போகிறோம். அதுக்காக தான் எக்ஸ்ட்ரா வந்து 2 பவுலில் வந்து ஊற்றிக்கிடுதோம். ஊற்றுனதில் ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா நான் வந்து கேசரி பவுடர்லேயே வந்து எல்லோ கலரில் இருக்கும்ல, மஞ்சள் கலர் கேசரி பவுடர் வந்து சேர்த்துக்கிடுதேன். அதுக்கடுத்து இன்னொரு பவுலில் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் கேசரி பவுட்ரு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த கலர் தான் வந்து சேர்க்கணும்னு இல்லை, வேறு எந்த கலர் கேசரி பவுட்ருனாலும் சேர்க்கலாம். இல்லைன்னா ஃபுட் கலர் எதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் கேசரி பவுட்ரு வந்து போட்டதை வச்சு நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது அந்த கலர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இந்த கலர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா டார்க்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து கேசரி பவுடர் வந்து போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட கலர் கோலமாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி நம்ம போட போகிறோம், ஏன்னா நம்ம வந்து கையாலே வந்து போட போகிறதில்ல. அதுக்கு தான் நான் எடுத்திருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்க் பில்லர் வந்து எடுத்திருக்கேன். இந்த இங்க் பில்லர் வச்சு நம்ம வந்து கோலம் போடும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. அதே சமயத்தில் நமக்கு வந்து கையில் வந்து மாவு வந்து படவே செய்யாது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒயிட் கலர் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம வந்து போடுவோம். ரொம்ப சிம்பிளான கோலத்தை தான் வந்து போட போகிறேன். ஆனால் நம்ம வந்து கலர்லாம் கொடுக்கும்போது இதை பார்க்கும்போது கம்ப்ளீட் பண்ணோன்னே இது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த கோலம் தான் போடணும்னுலாம் இல்லை, உங்களுக்கு எந்த கோலம் போடணும்னு தோணுதோ இல்லைன்னா உங்களுக்கு எது வந்து ஈஸியாக வருமோ அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். பில்லர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மாவை வந்து எடுத்து வந்து போடுங்க. அப்பப்போ வந்து மாவை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி மட்டும் மேலே வந்துருச்சுன்னா ஒரு மாதிரி பபுள் மாதிரி வர ஆரம்பிச்சிடும் கோலத்தில். கோலம் போடும்போதே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஒன் போல் வந்து மாவு வந்து படுற மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்படின்னா தான் நமக்கு வந்து காஞ்சதுக்கு அடுத்து பார்க்கும்போது நீட்டாக வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டார் டிசைனை வந்து ஒயிட் கலர் அரிசி மாவு வச்சு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து ரெட் கலர் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வச்சு எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து ஸ்டார் போட்டிருக்கிறதுல சென்டரில் ஒரு ஒயிட் கலரில் வந்து ஒயிட் கலர் மாவு வந்து போட்டிருக்கேன்ல, அதுக்கு சென்டரில் ஒரு ரெட் கலர் வந்து கொடுக்கும்போது பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. அதுக்கடுத்து நான் பாருங்கள் இந்த ஸ்டாரில் வந்து சுற்றி அந்த ஒவ்வொரு எண்ட்லேயும் வந்து விளக்கு மாதிரி இந்த ரெட் கலரில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரெட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணேன்.
உண்மைக்குமே இந்த ரெட் கலரை வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து அரிசி மாவு மாதிரியே தெரில, அப்படியே ஒரு பெயிண்ட் வச்சு கோலம் போடுற மாதிரி வந்து இருந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாரை சுற்றி நான் அந்த ரெட் கலரில் வந்து விளக்கு டிசைன் வந்து போட போகிறேன். ஒயிட் கலரில் நம்ம வந்து ஸ்டார் போட்டுட்டு அது கூட வந்து ரெட் கலரில் வந்து அந்த விளக்கு வந்து போடும்போது பாருங்கள் ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக வந்து இருக்குது. போட போட கோலம் பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்குது. இது வந்து அரிசி மாவுன்னு யார் சொன்னாலும் வந்து நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ அடுத்து பாருங்கள், நான் வந்து மஞ்சள் கலர் அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நம்ம வந்து விளக்கு டிசைன் வந்து போட்டோம்ல, அதுக்கு மேலே வந்து தீபம் வந்து எரியுத மாதிரி சுடர் வந்து தெரியுத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து நான் எல்லோ கலர் வந்து போட்டிருந்தேன். இந்த எல்லோ கலர் வச்சு போடும்போது பாருங்கள் அந்த ரெட்டுக்கும் எல்லோவுக்கும் வந்து சூப்பராக வந்து இருக்குது. நம்ம வந்து இங்க் பில்லர் வச்சு போடுறதுனால பாருங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது. கோலம் போடுறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதேமாதிரி சீக்கிரத்தில் வந்து போட்டு முடிக்கிற மாதிரி இருக்குது. இதே நம்ம வந்து அரிசி மாவு வந்து கையை வச்சு வந்து போடுவாங்க, இல்லைன்னா துணிட்டு வந்து போடுவாங்க. அப்படி போடுறதோட இந்த மாதிரி நீங்கள் பில்லர் வச்சு வந்து போட்டு பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நீட்டாகவும் வந்து வரும் கோலம் வந்து. இப்போ வந்து நான் சென்டரில் ஒயிட் கலரில் வந்து ஸ்டார் டிசைன் போட்டிருந்தோம்ல, அந்த இடத்துல கேப் இருக்குது. அந்த குட்டி குட்டி கேப்பில் வந்து இந்த எல்லோ கலரை வந்து ஃபில் பண்ணால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லோ கலர் அரிசி மாவை வச்சு ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை கம்ப்ளீட்டாக வந்து நீட்டாக வந்து ஃபில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து யாருமே வந்து அரிசி மாவு கோலம்னே சொல்ல மாட்டாங்க, பெயிண்ட் வச்சு போட்ட மாதிரி அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு டைம் உங்கள் வீட்டில் வந்து போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு மாதம் வரைக்குமே வந்து அழியாமல் நீட்டாக வந்துருக்கும். நீங்கள் வந்து தண்ணி மட்டும் படாமல் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே இந்த கோலம் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். அடுத்து நான் வந்து அந்த எல்லோ கலர் அரிசி மாவு வச்சு பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்குக்கும் இடையில குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி போட்டால் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி ஸ்டார் வந்து போட்டுட்டேன். இந்த கோலம் பார்த்திங்கன்னா காயறதுக்கு ஒரு நைட் வந்து ஆகும். இந்த கோலம் வந்து காஞ்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து அரிசி மாவில் வந்து போட்ட மாதிரியே இருக்காது, அப்படி பெயிண்ட்டுட்டு கோலம் போட்ட மாதிரி வந்து இருக்கும். தண்ணி வந்து படாமல் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு மாதம் வரைக்குமே நம்ம வந்து அழிக்காமல் வந்து வச்சுக்கலாம். பூஜை ரூம் முன்னால் வந்து போடலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டு வாசலில் வந்து சிமெண்ட் தரையாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த கோலம் வந்து போடலாம். இந்த கோலம் வந்து காஞ்சதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா என்னோட 21வது பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோவில் வந்து நான் வந்து காட்டுவேன். நீங்கள் அந்த வீடியோவில் வந்து போய் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்லேயும் அரிசி மாவு வச்சு கலர் கோலம் போட்டு அசத்துங்க. இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.